இன்னைக்கான ப்ரோமோ த்ரீ, விஜே பாருக்கும் கனிக்கும் வந்த மொதல் நாள் ஏற்பட்ட விரிசல் இன்னும் பெருசாயிட்டு தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். விஜே பாருக்கு கனி பண்ணுறதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. அதே மாதிரி கனிக்கும் விஜே பாருவோட ஆக்டிவிட்டி எதுவுமே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த ப்ரோமோவில் விஜே பாரு கலையரசன் கிட்ட கனியை பற்றி சில விமர்சனங்களை சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கனி அக்கா தான் மாஸ்டர் மைண்டு, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவங்க மேலே எனக்கு ஒரு மிக்ஸ்டு ஒப்பீனியன் தான் இருக்குது. எல்லாரையும் அவங்க சொல்கிறத கேட்க வைக்கிறாங்க பாரு, அதுதான் மிகப்பெரிய அரசியல். இங்கே தனக்கு எதிராக எவனும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாரு ஒருத்தன், அவன் தான் பெரிய விஷம் இப்படின்னு விஜே பாரு கலையரசன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஆங்கிளில் கனி வந்து எஃப்ஜே கிட்ட பேசிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. அநியாயமா யாராவது ஏதாவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது, அதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது, எனக்கான நியாயத்தை கேட்பேன், வேற ஒன்றும் இல்லை. நான் இங்கே வந்து ஒரு பெரிய வில்லியா ஆயிட்டேன், நான் இப்படியெல்லாம் யோசிக்கவே மாட்டேன்டா அப்படின்னு எஃப்ஜே கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த ப்ரோமோ. விஜே பாரு தான் இப்படி தான் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. ஆனால் கனி அவங்கக்கிட்டேயும் சில எதிர்மறை விமர்சனங்கள் அவங்க மேலே இருக்க தான் செய்யுதுன்னு சொல்லலாம். உங்கள் கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்ஸில் தெரிவிங்க.